இருபத்தாறு வெரே இல்லை.
ம். இல்லை இல்லை.
எல்லோருக்குமே வணக்கம். இது வந்து Angu with Sam. நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் வந்து என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து தற்போது வந்து வடக்கு கிழக்கு மக்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடப்பட்டிருக்குது. என்ன எச்சரிக்கைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து வெள்ள அனர்த்தம் மற்றது வந்து புயலுக்கான எச்சரிக்கை விடப்பட்டிருக்குது. எப்போ வரைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தெட்டாம் தேதி முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து இந்த எச்சரிக்கை வந்து விடப்பட்டிருக்குது. இப்போ வந்து நாங்கள் இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இரணைமடுக்குளம். இரணைமடுக்குளம் என்றாலே தெரியும் வந்து kilinochchi அங்காளி பக்கம் விவசாயிகள் வன்னி விவசாயத்தின் தாய் என்று சொல்லப்படுகின்றது விஷயம்தான் வந்து இரணைமடுக்குளம். அந்த இரணைமடு குளத்தின் கொள்ளளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தாறு அடி. ஆனால் இன்றைய பொழுதுல வந்து இருபத்தி ஏழு அடிக்கு வந்து இரணைமடு குளம் வந்து நிரம்பிடுது. அதால் வந்து கீழ்ப்பகுதியில் இருக்க மற்றும் தாழ்பகுதியில் இருக்க மக்கள் வந்து அவதானமாக இருக்க வேண்டும் என்று வந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. ஏனென்றால் வந்து இன்றைக்கு இரவு இல்லாட்டி நாளைக்கு நாளைய பொழுதுல வந்து வான்கதவுகள் வந்து திறக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில வந்து கிட்டத்தட்ட சுமார் ஒரு மூன்று வருடங்களுக்கு முதல் வந்து ஒரு பெரிய வெள்ள அனர்த்தம் வந்து இருந்துச்சு. அந்த வெள்ள அனர்த்தம் அளவுக்கு வந்து இந்த முறையும் வந்து வரக்கூடிய அளவு வரக்கூடும் என்று வந்து ஒரு கதையிலும் வந்து அடிபடப்படுகிறது. அதே நேரம் வந்து அதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஏனென்றால் வந்து அவ்வளோத்துக்கு வலு வேகமாக வந்து நீர்மட்டம் வந்து உயர்ந்து கொண்டு போகுது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே kilinochchi பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கனராயன் குளம் மற்ற பிரமனாறு குளம் எல்லாமே வந்து கலிங்கு பாயுது. வான்கதவெல்லாம் திறந்து வந்து கலிங்கு பாய வலிக்கிட்டோன்னா வந்து வான்கதவு திறக்க வலிக்கிட்டாங்க. அப்போ அதெல்லாம் வந்து திறந்த கொண்டனா வந்து இங்கே இரணைமடு குளம் வந்து இன்றைய பொழுதுல இல்லாட்டி நாளைய பொழுதுல வந்து வான்கதவு திறக்க போகிறாங்க. அது தொடர்பான காணொலியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம்.
காலமா இருபத்தி ஆறு சென்ட் நின்றுது.
ம்.
இருபத்தாறு வெரே இல்லை.
ம். இல்லை இல்லை, இருபத்தாறு தான்.
வந்துட்டேனே.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காணொளி வந்து ஒரு சிறிய காணொலியாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த காணொளி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களும் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கிளிநொச்சி பக்கம் அந்த இரணைமடு குளத்தின் வான்கதவு திறக்க வந்து அந்த நீர் ஓடுற பகுதிகளில் இருக்கிற மக்கள், kilinochi அங்காளி பக்கம் இருக்கிற மக்கள் வந்து மிகவும் அவதானமாக இருக்கணும். வந்து அதே நேரத்தில் வந்து மிச்ச இடங்கள்லேயும் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கோம், காற்று மற்றும் மழை வீழ்ச்சி அதிகமாக வந்திருக்குது. அதனால் வந்து அந்த kilinochi மக்களையும் தாண்டி எல்லா மக்களுமே வந்து அவதானமாக இருக்கணும் என்று வந்து நாங்களும் வந்து கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்க்க வந்து தெரிஞ்சிருக்கோம், போன வருடம் வந்து எல்லாருக்குமே வந்து கேள்விப்பட்டிருப்போம். எல்லாருமே வந்து பார்த்த விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மழையால் வந்து வெள்ளத்தால் வந்து பலக்க கணக்க கால்நடைகள் வந்து பயங்கர உயிர் சேதம் மற்றது சேதம் அடைஞ்சது வந்து இந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போவே வந்து அந்த பண்ணை வச்சிருக்கார்கள் மற்ற கால்நடை வளர்க்குறார்கள் வந்து இப்போவே வந்து அந்த எச்சரிக்கை விட்ட அப்புறம் வந்து தாங்கள் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு வந்து கால்நடைகள் எல்லாம் வந்து அழைச்சி கொண்டு வராங்க. அதே நேரத்தில் வந்து ஏஎல் எக்ஸாம் நடந்து கொண்டிருக்குது. அதுக்கான மாணவர்களும் வந்து அவதானமாகவும் அவதானமான முறையில் வந்து பரீட்சைக்கு செல்லணும். அது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கொண்டு எல்லா மக்களும் வந்து அவதானமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் இந்த காணொலியை முடிக்கிறோம். இதோடு தொடர்பான இப்படியான காணொலியில் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கணுமாட்டா எங்களோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா வந்து இப்படியான காணொலியை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கலாம். வந்து இப்போ இந்த கால சுச்சுவேஷனில் வந்து நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நாங்கள் தொடர்ந்து காணொலி போட்டுக்கொண்டு தான் இருப்போம். அந்த காணொலியை வந்து நீங்கள் பார்க்கணுமாண்டா மறக்காமல் எங்களோட திருப்பியும் சொல்கிறேன், எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா வந்து நாங்கள் போடுற காணொலி எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து இலகுவாக இருக்கும். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதை விட விரைவிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.